மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு இயல் 3 கவிதை பேழை என்ற தலைப்பின் கீழ் அதிவீரராம பாண்டியர் அவர்கள் இயற்றிய காசிக்காண்டம் என்ற நூலினை காண்போம். இந்த காசிக்காண்டம் என்ற நூலினை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர் ஆவார். இந்த அதிவீரராம பாண்டியர் என்பவர் பாண்டிய மரபிலே வந்த ஒரு மன்னர். இவர் பிற்காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு குறுகிய அளவில்தான் இருந்தார். ஆனால் இவர் கவிதை இயற்றுவதில் பேராற்றல் படைத்தவராக இவர் இருந்துள்ளார். இவர் திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நூலை இயற்றியவர். அந்த திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி என்ற நூலினை குட்டி திருவாசகம் என்றும் கூறுவார்கள். நமக்கு பாடமாக அமைந்துள்ள பகுதி என்னவென்றால், பண்டைய காலத்தில் உள்ள நிலைமையை நோக்கி விருந்தோம்பல், விருந்தினரை பேணுதல் என்று சொல்லக்கூடிய செய்தியை நமக்கு இங்கு பாடமாக அமைத்துள்ளார்கள். இதில் விருந்தோம்பல் என்பது நம்முடைய இல்லறத்தின் மிக சிறந்த பண்புகளுள் ஒன்றாகும். அதாவது நம்முடைய வீட்டிற்கு வரும் விருந்தினரை நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும், எப்படி அவரை நாம் உபசரித்து வழியனுப்ப வேண்டும், இவை அனைத்துமே நம் இல்லறத்தின் கடமையாக போற்றப்படுகின்றன. அப்படிப்பட்ட இந்த கடமை என்னென்ன என்பதை இங்கே அதிவீரராம பாண்டியர் அவர்கள் காசிக்காண்டம் என்ற நூலின் கீழ் நமக்கு கொடுத்துள்ளார். அதாவது நம்முடைய விருந்தோம்பல் முறைகள் என்பது வெவ்வேறாக இருந்தாலும் ஒவ்வொரு சமூகங்களிலும் விருந்தோம்பல் என்பது மிக பெரிய அளவில் போற்றப்பட்டுதான் வருகிறது.
இந்த விருந்தோம்பல் பற்றிய இலக்கியங்களிலும் பல்வேறு இடங்களில் மிக அழகாக படம் பிடித்து காட்டிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட விருந்தோம்பல் பற்றிய செய்திதான் காசிக்காண்டம் என்ற பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். விருந்தோம்பல் பற்றி பேசும்போது திருவள்ளுவரை திரும்பி பார்க்காமல் நாம் செல்ல முடியாது. ஏனென்றால் விருந்தோம்பல் பற்றி மிக அழகாக தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். அதேபோன்று இல்லற கடமைகள் பற்றியும் அவர் எடுத்துரைத்துள்ளார். அப்படி விருந்தோம்பல் பற்றி அவர் கூறும்பொழுது, இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு என்றார் வள்ளுவர். இல்வாழ்க்கையின் தலையாய கடமை எதுவென்றால் வந்த விருந்தினரை பேணி பாதுகாத்தல் என்பதுதான் மிக முக்கியமான கடமையாக கூறுகின்றார் வள்ளுவர். அப்படி விருந்தோம்பல் பற்றி கூறும் ஓர் அற்புதமான பாடல்தான் இங்கு நமக்கு பாடமாக அமைந்துள்ளது. அப்படி இந்த காசிகாண்டம் இயற்றிய அதிவீரராமர் பாண்டியர் அவரை பற்றியும் விருந்தோம்பல் பற்றிய குறிப்புகளையும் நாம் காண்போம். முதலில் நூல்வெளியில் உள்ள கருத்துக்களை காண்போம். நூல்வெளி. காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகின்ற நூல் காசிக்காண்டம். இந்நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. இல் ஒழுக்கங்கூறிய பகுதியிலுள்ள 17வது பாடல் பாடமாக நமக்கு இடம்பெற்றுள்ளது. அதாவது காசி நகரத்தின் பெருமையை கூறுகின்ற நூல் இந்த காசிக்காண்டம் என்ற நூலாகும். இந்த நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. அதாவது மறுவாழ்வில் நாம் என்னென்ன நன்மைகளை நாம் அடையப் போகின்றோம், நம்முடைய வாழ்வில் நெறிகள் என்னென்ன, பெண்களுக்குரிய பண்புகள் என்னென்ன, நம்முடைய இல்லறம், நம்முடைய துறவறம் ஆகியவற்றை பற்றி கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது என்கின்றார். இல்லொழுக்கங்கூறிய பகுதியில் உள்ள 17வது பாடல் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. நமக்கு பாடமாக அமைந்துள்ள காசிகாண்டம் என்ற பாடல் இல்லொழுக்கங்கூறிய என்ற பகுதியில் 17வது பாடலாக நமக்கு அமைந்துள்ளது. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர், அதாவது கொற்கை நகரின் மிகவும் புகழ்பெற்ற முத்துக்குளித்தல் என்பது நடைபெறும். அந்த கொற்கை நகருக்கு அரசராக விளங்கியவர் அதிவீரராம பாண்டியர். தமிழ் புலவராகவும் திகழ்ந்த இவர் இயற்றிய நூலே காசிக்காண்டம். இவர் மிக சிறந்த தமிழ் புலவராக விளங்கியிருக்கிறார். அவர் இயற்றிய ஒரு நூல் காசிக்காண்டம். இவரின் மற்றொரு நூலான வெற்றி வேற்கை என்றழைக்கப்படும் நறுந்தொகை சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. அதேபோன்று அதிவீரராம பாண்டியன் அவர்கள் இயற்றிய மற்றொரு நூல் என்னவென்றால் நறுந்தொகை. இந்த நறுந்தொகையின் மற்றொரு பெயர் வெற்றி வேற்கை. இந்த நூலிலும் பல்வேறு வகையான அறக்கருத்துக்கள் எடுத்து கூறப்பட்டுள்ளன. சீவலமாறன் என்ற பட்டப்பெயரும் இவருக்கு உண்டு. அதிவீரராம பாண்டியன் அவர்களின் பட்டப்பெயர் சீவலமாறன் என்பதாகும். நைடதம், லிங்கபுராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்மபுராணம் ஆகியவையும் இவர் இயற்றிய நூல்களாகும். இவற்றில் உள்ள பல்வேறு வகையான ஒரு மதிப்பெண்களை எழுதி வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இவை உங்களுடைய தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய வினாக்கள் இவற்றில் உள்ளன.
கொற்கை நகரின் அரசர் யார்? அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர் இயற்றிய மற்றொரு நூல் நறுந்தொகை. வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? நறுந்தொகை. சீவலமாறன் என்ற பட்டப்பெயர் உடையவர் யார்? அதிவீரராம பாண்டியன். அதிவீரராம பாண்டியரின் பட்டப்பெயர் என்ன? இவர் இயற்றிய வேறு நூல்கள் யாவை? நைடதம், லிங்கபுராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்மபுராணம் ஆகியவை ஆகும். இதுபோன்று பல்வேறு வகையான நூல்களையும் அவர் இயற்றியிருப்பது சிறப்புடையது ஆகும். இயல் 3, கவிதை பேழை, காசிக்காண்டம், அதிவீரராம பாண்டியர். நுழையும் முன். விருந்தோம்பல் முறைகள் வேறு வேறாக இருந்தாலும் எல்லா சமூகங்களிலும் இப்பண்பாடு போற்றப்படுகிறது. விருந்தினரை உளமாற வரவேற்று விருந்தளிக்கும் முறை பற்றி இலக்கியங்கள் பேசுகின்றன. விருந்தினரை மனம் மகிழக்கூடிய முறைகளில் விருந்தோம்ப வேண்டுமல்லவா? அத்தகைய பாடல் ஒன்று விருந்தோம்பியும் நெறியை வரிசைப்படுத்தி காட்டுகிறது. அதாவது நம்முடைய தமிழ் சமூகம் அன்றிலிருந்து இன்று வரை விருந்தோம்பல் என்ற முறையை பின்பற்றி வருகிறது. அப்படி இந்த விருந்தோம்பல் என்ற முறை வேறு வேறாக இருந்தாலும் சரி, ஆனால் அனைத்து சமூகங்களிலும் இந்த விருந்தோம்பல் என்ற பண்பாட்டை நாம் அனைவரும் போற்றுகின்றோம், மதிக்கின்றோம். ஏனென்றால் ஒருவர் நம் வீட்டிற்கு வரும்போது அவரை நாம் எவ்வாறு வரவேற்பது, அவருக்கு எப்படி நாம் உபசரிப்பது, அப்படி உபசரித்துவிட்டு எவ்வாறு நாம் அவரை வழி அனுப்புவது போன்ற பல்வேறு வகையான இல்லற கடமைகளை நாம் கவனித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய பல்வேறு வகையான சமூகங்களிலும் இந்த விருந்தோம்பல் என்ற பண்பாடு மிக சிறப்பாக போற்றப்படுகிறது.
விருந்தினரை உளமாற வரவேற்று விருந்தளிக்கும் முறை பற்றி இலக்கியங்கள் பேசுகின்றன. நாம் கடந்த வகுப்புகளில் விருந்தும் போற்றுதும் என்ற உரைநடையில் பல்வேறு வகையான இலக்கிய நூல்களை பற்றியும் நாம் பார்த்தோம். அதாவது சங்க இலக்கியத்தில் புறநானூறு, நற்றிணை, சிலப்பதிகாரம் இது போன்ற நூல்களில் விருந்தினரை எவ்வாறு வரவேற்றார்கள், எவ்வாறு அவர்களுக்கு பல்வேறு வகையான உணவுகளை அளித்தார்கள் என்பதை பற்றி நாம் கவனித்தோம். அதேபோன்று நம்மிடம் தானியம் ஏதும் இல்லாத காலத்திலும் கூட விதைத்துவிட்டு வந்த நெல்லை மீண்டும் எடுத்து வந்து அவற்றை உரலில் இட்டு உணவளித்த பழக்கம் நம்முடைய தமிழரிடம் இருந்துள்ளது. அவை மட்டுமில்லாமல் நடு இரவில் எவர் வந்தாலும் சரி, கொஞ்சம் கூட முக சுளிப்பு என்பது இல்லாமல் உடனடியாக அவருக்கு விருந்தினை சமைத்து கொடுக்கும் முறையும் நம்மிடம் தமிழர்களுக்கு இருந்துள்ளது. அதேபோன்று வீடு கட்டும்பொழுது வீட்டின் முன்புறம் திண்ணையும் திண்ணையில் திண்டும் அமைத்து கட்டுவது வழக்கமாக இருந்தது. இப்படி பல்வேறு வகையான வழக்கங்களிலும் நம்முடைய தமிழ் சமூகம் இந்த விருந்தோம்பலை இன்றும் போற்றி வருகிறது. அப்படி பல்வேறு வகையான இலக்கியங்களிலும் விருந்தோம்பல் பற்றிய குறிப்புகளும் இடம்பெற்றிருக்கின்றன. விருந்தினர் மனம் மகிழக்கூடிய முறைகளில் விருந்தோம்ப வேண்டுமல்லவா? அத்தகைய பாடல் ஒன்று விருந்தோம்பியும் நெறியை வரிசைப்படுத்தி காட்டுகிறது. அதாவது நம் வீட்டிற்கும் வரும் விருந்தினர் அவருடைய மனம் மகிழும்படியாக நாம் விருந்தோம்ப வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி உணவளிக்கும்பொழுது அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து அவர்களுடைய மனமும் முகமும் மகிழும்படியாக நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும். அவை எவ்வாறு நிகழ வேண்டும் என்பதை பற்றி இங்கே அதிவீரராம பாண்டியர் அவர்கள் காசிக்காண்டம் என்ற நூலில் 9 வகையான கருத்துக்களை கூறுகின்றார். அவற்றை நாம் அடுத்த வகுப்பில் காண்போம். நன்றி.